இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னா, ஒரு டிப்ரெஷன்ல இருந்துட்டு இருக்கீங்களா? அப்ப உங்களுக்கு தான் இந்த வீடியோ. பணம் சம்பாதிச்சு அப்புறம் கல்யாணம், குழந்தை வளர்ந்த பிறகு கல்யாணம், உங்க வாழ்க்கைய வாழ உங்களுக்கு பிடிச்சி இருக்கா இல்லையா? வாழ்வே பிடிக்கலையா? அப்ப நான் எதுக்கு வாழணும்? இப்படிலாம் பல மணி நேரம் தூங்குறதுக்கு முன்னால யோசிக்கிறவரா நீங்க? ஒரு முதலாளியும் 20 வயதிலிருந்தே 50 வயது வரை வேலைதான் செய்கிறார். அவர் விரும்பிய வாழ்வை வாழ்கிறார். அதே முதலாளியிடம் தனது 20 வயதிலிருந்து 50 வயதை கடந்து உழைக்கிற தொழிலாளி அவருக்கு பிடித்த வாழ்க்கையை வாழ்கிறார். முதலாளி பல அடுக்கு மாடி குடியிருப்பு வீடு கட்டி வாடகைக்கு விடுவார். இவர் வாழ்வதற்கே வீடு இல்லாமல் இருப்பார். முதலாளி வாழ்க்கை பிடிச்சால் முதலாளி ஆகுங்கள். தொழிலாளி வாழ்க்கை பிடிச்சால் தொழிலாளியாக ஆகுங்கள். யாரா இருந்தாலும் உழைக்கணும். ஒன்று உடலுக்கு உழைப்பு, இன்னொன்று மூளைக்கு உழைப்பு, அவ்வளவுதான். அதாவது சிக்கன் ரைஸ் சாப்பிடுறோம், தெரியும் கொழுப்ப கூட்டம், பிபி சுகர் எல்லாம் வரும்னு. ஆனா சாப்பிடுறோம். ஏன்? ஏன்னா அதுக்குள்ள இருக்கிற சந்தோஷம் நம்மளை அடிமையாக்குது. சந்தோஷம் வேண்டாம்னு சொல்ல முடியாது, ஆனா நம்மள சந்தோஷம் தேடி போகாதே. சந்தோஷத்தை பார்த்து நம்ம வரணும் மச்சா. எல்லாம் நமக்கு தெரியுது, புலி போல கவனமா தான் இருக்கும். இருந்தாலும் நோய் வந்து படுக்கையில படுத்தா சந்தோஷமாவா இருக்கும்? அந்த வலி வேதனைய வரக்கூடாதுன்னா சிக்கன் ரைஸ் தின்னுற சந்தோஷத்தை நீங்க மறந்துதான் ஆகணும். மச்சா வாழ்க்கையே வெறுப்பா இருக்குன்னு புலம்புவா. எதனால புலம்புவா? இப்போ இன்ஸ்டா ரீல்ஸ் பல மணி நேரம் பார்த்து ஜாலியா இருக்கிறவ Instagram பார்க்காத நேரம் மட்டும்தான் வாழ்க்கை மோசமா இருக்குன்னு புலம்புவா. இப்போ நீங்க தினமும் Instagram பார்க்கும்போது கொஞ்சம் யோசிங்க. இதனால உங்க வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச கனவு வாழ்க்கை, அதாவது பெரிய கார், பெரிய வீடு, பெரிய அளவுல பணம், இதெல்லாம் நிஜமாகுமா? இப்போ நீங்க ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, வர சம்பளம் பத்தல, ரொம்பவே பத்த மாட்டேங்குது. ஒரு புது சட்டை எடுக்க கூட உங்களுக்கு கையில காசு இல்ல அப்படின்னா உங்களுக்கு டிப்ரெஷன் தான் அந்த வேலை தருகிறது. அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்? உங்க ஸ்கில் இம்ப்ரூவ் பண்ணிட்டு நல்ல வேலைக்கு போகணும். இல்லைன்னா வேற ஒரு வேலையை தேடி போகணும். மன அழுத்தமா இருக்கு இல்லையா, அதை தாண்டி ஒரு நல்ல வேலைக்கு போய் நிறைய சம்பாதிச்சு நல்லா இருக்க பாருங்க. அதே வேலையில இருந்து அதே கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு எனக்கு வாழ்க்கை பிடிக்கலைங்கிறது ஒரு வீண் வாழ்க்கை வாழ்ற மாதிரி. இப்போ நீங்க செய்யற வேலை உங்களுக்கு மகிழ்ச்சி இல்லாம ஒரு போரிங்கா இருக்கா? பரவாயில்ல, செய்யுங்கள். ஒரு மிகப்பெரிய கடை முதலாளி, அவருக்கு அந்த கடையை தான் வாழ்க்கை. கடையை தான் வாழ்க்கைன்னா 30 வருஷத்துக்கு மேல அந்த கடையிலேயே தான் இருக்காரு. அவருக்கு போரிங்கா இருக்குமா? இருக்காதா? ஒரு விளையாட்டு வீரர் எடுத்துக்கோங்க, ஒரு 20 வருஷத்துக்கு மேல அவங்க ஒரே பந்தை பார்த்து தான் உதைச்சுக்கிட்டே இருக்கணும். அது உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் விளையாடும் போது சந்தோஷமா இருக்கும். அவங்க ஒவ்வொரு முறையும் பயிற்சி எடுக்கிறாங்க இல்லையா, பயிற்சி நேரத்துல அந்த பாலை அவர்கள் உதைத்து கொண்டே இருக்கிறது வந்து அவங்களுக்கு அவ்வளவு ரொம்ப சந்தோஷமா இருக்காது. இருந்தாலும் 20 வருஷத்துக்கு மேல, 30 வருஷத்துக்கு மேலேயே செய்யறாங்க. எந்த வேலை செய்யும் போது உங்களுக்கு எந்த அளவுக்கு பணம் தேவையோ, உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருள் வேண்டுமோ, கார் வேணுமா, பைக் வேணுமா, அதை வாங்குற அளவுக்கு ஒரு வேலை நீங்க செய்யணும். அந்த வேலை போரிங் இருந்தாலும் சந்தோஷமா செய்யுங்க. கடைசியில உங்க பிடிச்ச வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்களா? அதுதான் இங்க விஷயமே.